ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, இந்த உலகத்தினுடைய அறிவாளி யார் தெரியுமா? இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய டாக்டர்களோ விஞ்ஞானிகளோ அறிவியலுடைய படைப்புகளை படைக்கக்கூடிய அந்த அறிஞர்களோ கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு வார்த்தை, இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு நாளைய மரணத்திற்கு பின்பு என்னுடைய கபரிலே வெளிச்சமாக இருக்க வேண்டும், என்னுடைய மஹ்ஷருடைய நாளிலே வெளிச்சமாக இருக்க வேண்டும், அல்லாஹ்விடத்திலே நான் பதில் சொல்கின்ற பொழுது என்னுடைய பதிலும் லேசாக இருக்க வேண்டும் என்று யார் சிந்தித்து வாழ்வாரோ, இந்த உலகத்தில் யார் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய கோட்பாட்டிலே ஆஹிராவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பாரோ அவர்தான் உண்மையான அறிவாளி. ரசூலுல்லாஹ் சொன்ன ஒரு வார்த்தை எப்படிப்பட்ட ஒரு வார்த்தை! இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டு மரணத்திற்கு பின்பு நாம் தயார் செய்ய வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் மரணம் என்று சொன்னாலே ஒரு பயம், மரணம் என்கின்ற ஒரு பேச்சை எடுத்தால் பயம், மரணத்தை பார்த்தால் பயம், மரணத்தை நினைத்தால் பயம், மரணம் என்கின்ற பேச்சை யாரிடத்திலும் பேசுவதற்கு பயம், யாரிடத்திலும் கேட்பதற்கு பயம். காரணம் என்ன? இந்த உலகத்தை விட்டு நாம் பிரிந்து விடுவோமோ? இந்த உலகத்தினுடைய ஆசை.